வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் மவுண்ட் வாசெக்டோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, ஒரு வழியா உடாங் செக்ட் கிட்ட இருந்து அந்த மேப்பையும் அவனுங்க கிட்ட இருந்த இன்ஃபர்மேஷனையும் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் நம்ம சிங்மிங்கு இந்த மேப்பை பத்தி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கொலீக்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அதாவது அவனோட சீனியர் பிரதர்ஸ், அவங்க கிட்ட கொடுப்பான். அவனுங்களும் அதை மூளையை கசக்கி என்னென்னமோ பண்ணி என்னமோ வந்து இது பண்ணிலாம் பாத்துருவானுங்க. ஆனா ஒண்ணும் வேலைக்காகாது, இனிமேலும் எதுவும் வேலைக்காகாது அப்படின்றதுனால நம்ம சிங்மிங்கும் சரி இதுக்கு நான் ஒரு வழி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா பெக்கர் செக்டுக்கு போவான். அங்க போயிட்டு அவங்க கிட்ட இந்த மேப்பை காட்டி இதை நான் விற்க போறேன்னு சொல்லியிருப்பான். சோ சொல்லிட்டு இதுக்கு பிரைஸ் என்ன வேணும், என்ன தருவீங்க அப்படின்ற மாதிரி கேட்பான். அவனுங்களும் 1 லட்சம் 2 லட்சம்னு சொல்லுவானுங்க. கடைசியில பார்த்தா இதெல்லாம் வேலைக்காகாதுன்னு சொல்லிட்டு 30 லட்சம் ரூபாய் கேட்பான். இந்த 30 லட்சத்தை கேட்கும் போதுதான் இதோட நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப அதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த 30 லட்சத்தை கேட்ட உடனே அந்த பெக்கர் பாப்பான், என்னது 30 லட்சமா? அது எவ்வளவு பெரிய பணம்ன்றது உனக்கு தெரியுமா இல்லையா? அவ்வளவு பணம்லாம் எங்க பிரான்ச்லயே இல்ல. நாங்க எல்லாத்தையும் சேர்த்தா கூட மினிமம் 10 லட்சம் மட்டும்தான் எங்களால சேர்க்க முடியும். 30 லட்சத்தெல்லாம் சேர்க்கணும்னா நாங்க அட்லீஸ்ட் ஒரு மாசமாவது இதுக்காக டைம் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அப்ப உங்ககிட்ட பணம் இல்ல, இந்த டீலுக்கு நீங்க சம்மதிக்கிறீங்களா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். இப்படி நம்ம சிங்மிங் சொன்ன உடனே அந்த பெக்கரும் இரு இரு, சரி உனக்கு நான் 20 லட்ச ரூபா தரேன், இதுவுமே ரொம்ப ரொம்ப பெரிய அமௌண்ட் தான், இதையும் என்னால ஒரேடியா கொடுக்க முடியாது, 10 லட்ச ரூபாய் நான் இப்பவே தந்துடுறேன், அதுக்கப்புறம் ஒரு மாசம் கழிச்சு நீ வந்தீன்னா மிச்சம் 10 லட்சத்தை கொடுக்குறேன், இது ஓகேவா அப்படின்னு கேட்பான். ஆனா நம்ம சிங்மிங் தெளிவா சொல்லிடுவான், 30 லட்சத்தை நீ இப்பவே எடுத்து வைக்கிற, இல்லைனா இதை நான் விற்கவே மாட்டேன்றுவான். இப்ப இந்த பெக்கருக்கே ஒரு மாதிரி டவுட் வர ஆரம்பிச்சிரும், எதுக்காக இவன் 30 லட்சம் 30 லட்சம் கேட்டுக்கிட்டே இருக்கான் அப்படின்னு. ஏன்னா அந்த பெக்கர் இருக்கான்ல, அவன் அந்த மேப்புக்கு ஒரு எஸ்டிமேட் அமௌண்ட் யோசிச்சு வச்சிருப்பான். அதாவது இந்த மேப் எவ்வளவு வரும் அப்படின்னு. அவன் யோசிச்ச பணம் கரெக்டா 30 லட்சம் தான். நம்ம சிங்மிங் இப்ப ஒரு தாவோயிஸ்டா இல்லையானே அவனுக்கு டவுட் வர ஆரம்பிச்சிரும். எப்படி இதை கரெக்டா இவன் கண்டுபிடிச்சா அப்படின்னு அவனுக்கே டவுட் வந்துரும். ஏன்னா நம்ம சிங்மிங் வந்ததுல இருந்தே ரொம்ப ரொம்ப கான்பிடன்ஸோட பேசியிருக்கான். அது மட்டும் கிடையாது, இந்த பொருளை எங்க எடுத்துட்டு போனாலும் இவன் கேட்கிற விலையை குடுக்கறதுக்கு அவங்க தயாரா இருப்பாங்கன்றதும் நம்ம சிங்மிங்க்கு தெரியும். அந்த பொருளுக்கான கரெக்டான விலையும் வேற சொல்றான். இதெல்லாம் எப்படி ஒரு தாவோயிஸ்டால இதெல்லாம் எப்படி முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பெக்கர் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். சார் 30 லட்சம்ன்றது ரொம்ப பெரிய அமௌண்ட், அதை என்னால தரவே முடியாது, நான் வேணா 20 லட்சம் தரேன், என்னால 30 லட்சத்தை ரெடி பண்ணவே முடியாதுன்றவான். ரெடி பண்ண முடியாதுன்னா என்ன, நீ வேணா லோன் எடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங் சொல்லுவான். லோனா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா இங்க கான்டினென்டல் பினான்ஸ் மேனர்னு ஒண்ணு இருக்கும்ல, அங்க போயிட்டு பெக்கர் செக்ட் பேர்ல 30 லட்சத்தை லோன் ஆயிடு, அப்படி எடுத்தா உன்னால அந்த பணத்தை கொடுத்துட முடியும் தானே அப்படின்பா. எது இந்த லோன் எடுத்து நான் என்ன பிச்சை எடுக்க சொல்றீங்களா, நீ ஏற்கனவே பிச்சைக்காரன் தானே, போய் லோன் எடு அப்படின்றவான். தெரிஞ்சிச்சு தெரிஞ்சிச்சு, இருந்தாலும் 20 லட்சம் அவ்வளவுதான், அதுக்கு மேல என்னால ஒரு ரூபா கூட கொடுக்க முடியாது. ஒருவேளை உங்களுக்கு வாங்க விருப்பம் இல்லைன்னா நீங்க வேணா ஹாவோ கிளானுக்கு போய்க்கோங்க அப்படின்றவான். ஆனா ஹாவோ கிளானால 10 லட்சத்தை ரெடி பண்றதே ரொம்ப ரொம்ப கஷ்டம், அதை மனசுல வச்சுக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். சொன்ன உடனே நம்ம சிங்மிங்கும் அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புவான். அவன் கிளம்ப போறப்ப இந்த பெக்கர் கேட்பான், எங்க ஹாவோ கிளானுக்கு போறீங்களா? நீங்க அங்கேயும் போயிட்டு இதே பதில கேட்டுட்டு திரும்பி இங்கதான் வந்தாகணும், உங்களுக்கு வேற வழியே இல்லைன்னு இந்த பெக்கர் சொல்லும் போது நான் ஹாவோ கிளானுக்கு போக மாட்டேன், அதுக்கு பதிலா உஹான் பிரான்ச்சுக்கு போறேன் அப்படின்னு நம்ம சிங்மிங் சொல்லுவான். இந்த உஹாங் பிரான்ச்ன்றது என்னன்னா, அதாவது இப்ப நம்ம இங்க லூயாங் பிரான்ச் இருக்குல்ல, லூயாங் பிரான்ச்ல இருக்கிற பெக்கர் செக்ட் மாதிரி உஹாங் பிரான்ச்லயும் ஒரு பெக்கர் செக்ட் இருக்கும். எல்லாமே ஒரே பெக்கர் செக்ட் தான். அதுக்கு பிரான்ச் லீடர்ஸ் இருப்பாங்க. ஒவ்வொரு இடத்துல இருக்கிற பிச்சைக்காரனுங்க மாநாடு அந்த மாதிரி. சோ அங்க இருக்கிற பிச்சைக்காரங்களோட தலைவனை பாக்குறதுக்காக போறான். எதுக்கு நீங்க இங்க வந்துட்டு ஏன் அங்கே போறேன்றீங்க, நீங்க இங்கேயே 20 லட்சத்துக்கே ஒத்துக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெக்கர் கேட்கும் போது, நீங்க காசு கொடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இங்க வந்தேன், ஏன்னா உஹான் பிரான்ச் கொஞ்சம் தள்ளி இருக்கு, ஆனாலும் உன்கிட்ட தான் பணம் இல்லையே, அப்புறம் எதுக்கு நான் இங்கே இருக்கணும், நான் டைரக்டா அங்கேயே போய் பணத்தை வாங்கிக்கிடுவேனே அப்படின்னு சொல்லுவான். சோ அங்க உஹான் பிரான்ச்ல இருக்கிற அந்த மேனேஜர் இருக்கான்ல, அதாவது அந்த பிரான்ச் லீடர், அவனுக்கு 9 விரல் இருக்குமா, அவனா 9 ஃபிங்கர் பெக்கர் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற இந்த பெக்கர் லீடர் சொல்லுவான். சோ அவன்கிட்ட போனா இவனுக்கு இந்த காசை பரட்ட முடியற தகுதி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவாங்களாம். அதனாலேயே இன்னொரு ஒரு பெக்கருக்கு பேர் கிடைச்சிரும், தனக்கு இருக்கிற பேர் போயிடும். ஏற்கனவே பெக்கர்னு இருக்கிற பேரை விட இவனுங்களுக்கு இதுல ஒரு பேரா, அதாவது யாரால காசு பரட்ட முடியும் அப்படின்னு. சோ அதனால எப்படியாவது இந்த காசை நானே கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு ஒரு வழியா அவன் முடிவு பண்ணுவான். நான் அதை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். நான் எப்படியாவது 30 லட்சத்தை கொடுத்து இதை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவான். சொன்ன உடனே நம்ம சிங்மிங்கு 30 லட்சமா, யாரு 30 லட்சம்னு சொன்னா அப்படின்னு கேட்பான். ஆனா நீங்க தானே 30 லட்சம்னு சொன்னீங்க. நான் சொன்னது 35 லட்சம்ன்றுவான். ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் 30 லட்சம் தானே சொன்னீங்க, உனக்கு தெரியாதா விலைவாசின்றது எப்ப வேணாலும் ஏறலாம், நானுமே விலைவாசி மாதிரிதான் உடனே உடனே எப்ப வேணாலும் ஏறிக்கிட்டே இருப்பேன், போக போக டைம் ஆக ஆக மகாலி கிட்ட ரேட்டு மாறிக்கிட்டே இருக்குன்ற மாதிரி நம்ம சிங்மிங்கும் போக போக விலைவாசியை ஏத்திக்கிட்டே போவானா. இப்ப அது 35 லட்சமா இருக்கு, இன்னும் அடுத்து என் மூடு மாறுனுச்சுன்னா மாறிடலாம். இப்ப எனக்கு போறதா தோணுது. 36 லட்சம், 37 லட்சம், 38 அப்படின்னோடனே போதும் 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 போதும், நான் வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன், தயவு செஞ்சு 38 லட்சத்துக்கே அதை என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்றவான். உடனே இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்த நம்ம சிங்மிங்கு, ஆஹா என்ன ஒரு அருமையான டெசிஷன், நீங்க வாங்கினதுதான் நீங்க பண்ணதுலேயே உருப்படியான ஒரு டெசிஷனா இருக்கும் அப்படின்றவான். சோ ஒரு வழியா இவனுங்களும் போயிட்டு இவன்கிட்ட இருந்த 10 லட்சத்தை கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிற 28 லட்சத்தை போய் லோனா வாங்கிட்டு வந்து அதையும் கொடுத்துருவானுங்க. மொத்தம் 38 லட்சத்துக்கான காசுமே அங்க இருக்கும். இது ஒரு நல்ல டீலு. ஆனாலும் ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எங்க பெக்கர்ஸ் எல்லாரும் எல்லா இடத்துலயும் இருக்காங்க. நீங்க சொன்ன ஏதாவது ஒண்ணு மட்டும் தப்பா இருந்துச்சுன்னு எங்களுக்கு தெரிஞ்சிச்சு, ஒருவேளை இந்த மேப் தப்பா இருந்துச்சுன்னு எங்களுக்கு தெரிஞ்சிச்சு, நாங்க உங்களை சும்மா விட மாட்டோம், அதுக்கான பிரைஸை நீங்க தான் பே பண்ணுவீங்கன்னு சொல்லுவான். உடனே நம்ம சிங்மிங் சொல்லுவான், அது உண்மைதான் அப்படின்னு. எப்படி இவ்வளவு கான்பிடண்டா சொல்றீங்க அது உண்மைதான் அப்படின்னு நம்ம இந்த பெக்கர் கேட்கும் போது நம்ம சிங்மிங் சொல்லுவான், ஏன்னா ஏற்கனவே உடாங் செக்ட் அந்த மேப்பை சால்வ் பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம சிங்மிங்கும் சொல்லுவான். ஓ, உடாங் செக்டே சால்வ் பண்ணிட்டாங்களா, அப்படின்னா இது உண்மை, இப்ப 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 ஏதோ சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்கானா, ஏன்பா இப்பதான் நான் உன்கிட்ட சொன்னேன் உடாங் செக்ட் சால்வ் பண்ணிட்டாங்கன்னு, இருந்தாலும் நீ சீக்கிரமா போகணும், அவனுங்க இனியான அந்த இடத்துக்கு போக ஆரம்பிச்சிருவானுங்க. சோ நீயும் வேக வேகமா மேப்பை சால்வ் பண்ணிட்டு உடனே அந்த இடத்துக்கு போயிரு, போறதுக்குள்ள சீக்கிரமா போயிட்டு என்னென்ன கிடைக்கணுமோ எடுத்துக்கோங்க, இல்லைன்னா எல்லாமே காலியா போயிரும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட போய் சொல்லல, டாடா பை பை அப்படின்னு சொல்லிட்டு டாடா காமிச்சிட்டு போயிருவான். உடனே அந்த பிரான்ச் லீடரும் ஆ அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டு அவனை புடிங்கடா அப்படின்னு கத்துவான். சோ அதுக்குள்ளயுமே அவன் தப்பிச்சு போயிருப்பான். இதுக்கப்புறம் நம்மளுக்கு மவுண்ட் வா செக்டா காட்டுவாங்க. சோ இங்க நம்ம செக்ட் லீடர் இருக்காருல்ல, அவரு இந்த ஒரு மலை மேல வந்து நின்னுட்டு அவர் பாட்டுக்கு இந்த இடத்த வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டே இருப்பாரு. சோ அப்ப அந்த இடத்துக்கு ஹியூன் சாங்கும் ஹியூன் யங்கும் வருவாங்க. சோ இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக இங்க வந்திருக்காங்கன்னா இந்த மாதிரி செக்ட் லீடர்கிட்ட சும்மா பேசுறதுக்காக தான். இவங்க எல்லாருக்குமே இந்த டிசிபிள்ஸ் மேல கொஞ்சம் கவலை இருக்கும். அதாவது இந்த 5 பேரும் வந்தாங்கல்ல கிளம்பி, அவங்க இன்ன வரைக்கும் ஒரு தகவல் கூட சொல்லலையா. சோ அதனாலயே இவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப கவலையா இருக்கும், என்ன ஆச்சு அவங்களுக்கு, ஏன் ஒண்ணு கூட சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் இவங்க எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கையும் இருக்கும், கண்டிப்பா அவங்க எல்லாரும் நல்லா தான் இருப்பாங்க அப்படின்னு. அப்ப இந்த ஹியூன் யங் சொல்லுவான், அவங்க நல்லா இருந்துதான் ஆகணும், அவங்க நம்மள மாதிரி மாறிடக்கூடாது, நமக்கு நடந்த விஷயங்கள் எதுவும் அவங்களுக்கு நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இப்ப நம்ம செக்ட் லீடர் யோசிப்பாரு, இவங்களுக்கு நடந்த விஷயங்கள் அப்படி என்ன தெரியுமா, இவங்க இந்த ஆரம்ப காலத்துல, அதாவது இவங்க டிசிபிள்ஸா சேரும்போது இந்த மவுண்ட் வா செக்ட் ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில இருந்துச்சு. இந்த செக்ட் இவங்க கண்ணு முன்னாடியே அழிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இவங்களுக்கு உதவி செஞ்ச எல்லாருமே அப்ப இந்த செக்டை விட்டு போக ஆரம்பிச்சாங்க. ஏன், இவங்க கூட படிச்சுக்கிட்டு இருந்த எக்கச்சக்க டிசிபிள்ஸும் இந்த செக்டை விட்டு போக ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில டிசிபிள்ஸா இருக்கலாமா வேணாமா அப்படின்ற ஒரு பயத்திலேயே இவங்க இந்த செக்டிலே இருந்து இந்த செக்டையும் இவ்வளவு நாளா ஓட்டியிருக்காங்க. அந்த காரணத்துக்காக தான் நம்ம சியோங்மிங்கும் மத்தவங்களும் இவங்க பார்த்த நிலைமை எதையும் பாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கு. நம்ம ஹியூன் யங்கும் சொல்லுவாரு, அவங்க எல்லாரும் கண்டிப்பா நல்லா வாழ்ந்துதான் ஆகணும், நம்மள மாதிரி மட்டும் அவங்க வாழ்ந்துடவே கூடாது. ஒருவேளை என்னால முடிஞ்சிச்சுன்னா என்னோட மரியாதை எல்லாத்தையும் கொடுத்து அவங்க பசியோட இல்லாம இருக்கிறத மட்டும் நான் பாத்துக்கணும்னு நினைக்கிறேன். அவங்க ஒரு வேளை கூட சாப்பிடாம இருக்கக்கூடாது, கண்டிப்பா எல்லாரும் வயிறு ஃபுல்லா சாப்பிட்டு நல்லா இருக்கணும், அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. இந்த ஹியூன் யங் வந்து உண்மையிலே நல்லவர் தான் போல. சோ பார்க்கதான் அப்படி தெரியறாரு, பணம் பணம் சொல்லிக்கிட்டு தெரியறாரு, ஆனா உண்மையிலேயே வந்து உண்மையிலே ஒரு நல்லவரா தான் இருக்காரு. நம்ம செக்ட் லீடருக்கும் அதே தான் வேணும், நம்ம ஹியூன் சாங்குக்கும் அதே தான் வேணும். சோ அட்லீஸ்ட் இதையாவது நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க முடிவு பண்றாங்க. அப்ப நம்ம உண்ணாம் வந்துட்டு ஒரு லெட்டர் கொண்டு வருவாரு. யூன்ஹுவா மெர்ச்சன்ட் கில்டு இருக்குல்ல, அதோட யங் மாஸ்டர் இருப்பார்ல, அதாவது கில்டு லீடரோட பையன். சோ அவர்கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வந்திருக்கும். அந்த லெட்டர் கொடுத்த உடனே அவரு எதை பத்தி எழுதியிருப்பாருன்னா, அந்த நான்யாங்ல இப்ப என்ன நடக்குது அப்படின்றத பத்தி எழுதியிருப்பாரு. நம்ம செக்ட் லீடரும் அதை படிச்சு பார்த்த உடனே மவுண்ட் ஹுவா செக்ட் ஜெயிச்சிட்டதாகவும் அவங்க இந்த ஹுவா ஷாடா செக்டர்ஸ் காப்பாத்திட்டதை பத்தியும் அந்த லெட்டர்ல எழுதியிருக்கும். அதை படிச்சு பார்த்தோன்னே 3 பேருக்குமே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். பரவாயில்ல, உண்மையிலே அவங்க எல்லாருமே நல்ல வேலை தான் பண்ணியிருக்காங்க, அவங்க கண்டிப்பா இப்ப ரிட்டர்ன் வந்துகிட்டு இருப்பாங்க, இப்படியே நீங்க போனீங்கன்னா ஒரு நாள் கண்டிப்பா இந்த மவுண்ட் வா செக்ட் அதோட பழைய க்ளோரிக்கு வந்துரும் அப்படின்னு நம்ம செக்ட் லீடர் யோசிச்சுக்கிருவாரு. அவங்க இப்ப வந்துகிட்டு இருப்பாங்கன்னா அப்ப அவங்களுக்காக பெரிய பார்ட்டியே ஒன்னு அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஹியூனியங் கிட்டே சொல்லிடுவாரு. இவங்களும் ஒரு சந்தோஷத்தோட எல்லாரும் போவாங்க. இவங்க எல்லாரும் சந்தோஷமா போய்கிட்டு இருக்கும் போது இவங்க இன்னொரு விஷயத்த பத்தியும் பேசுவாங்க. நம்ம சிங்மிங்கு எந்த பிரச்சனையும் மாட்டிக்காம இருக்கான் பாத்தியா, அதுவே ஒரு ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா இவன் பண்ண பிரச்சனை எதுவும் அவங்களுக்கு இன்னும் தெரியல, அவ்வளவுதான். இவன் பண்ண ஒரு பிரச்சனை இருக்குல்ல, ஏற்கனவே சால்வ் பண்ண மேப்ப 38 லட்சம் ரூபாய்க்கு வித்துட்டு வந்தானே, அங்கே ஒருத்தன் கதறிக்கிட்டு இருப்பான். என்கிட்ட ஏன் என்னையே ஏமாத்திட்டான்ல, அதுவும் ஏன் காசே வாங்கிட்டு போயிட்டான்ல, பிச்சைக்காரன் தட்டுல இருந்தே எடுத்துட்டு போயிட்டான்ல, அவனை நான் சும்மா விட மாட்டேன். அந்த மவுண்ட் வா டிவைன் டிராகனுக்கு நான் யாருன்னு காட்டுறேன் பாரு. என் கிட்ட இருந்து அவன் பண்ண விஷயத்துக்கெல்லாம் அவன் கிட்ட இருந்து திருப்பி திருப்பி நான் வாங்கல, அதுவும் 2 மடங்கா வாங்கி தீருவேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றான். இப்ப இந்த பிரான்ச் லீடர் வந்து என்ன பிளான் போட்டுக்கிட்டு இருக்கான்னா, நிறைய பேரை, அதாவது மெயின் செக்ட்ல இருந்து நிறைய பேரை வர சொல்லிட்டானா. சோ வர சொன்னது மட்டும் கிடையாது, அதே மாதிரி ஒரு எக்ஸ்பர்ட்டான ஒரு டிராஃப்ட்மேனை கூப்பிட்டு அவன் கிட்ட இந்த மேப்பை கொடுத்து இந்த மேப்போட டூப்ளிகேட்டை செய்ய சொல்லியிருக்கான். இந்த கிரேவியார்டை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற நிறைய செக்ட் கிட்ட இந்த மேப்பை சீப்பாவே விற்க போறதா சொல்லியிருக்கான். சொல்லி இவங்க எல்லார்ட்டையும் உடனே போய் வித்துருங்கன்னு சொல்றான். எந்தெந்த செக்ட் கிட்ட கேட்கணும்னு சொல்லும் போது எல்லா செக்ட் கிட்டையும் சொல்லுங்க, யாரு நல்ல விலை கொடுத்தாலும் பரவாயில்ல அவன் கிட்ட வித்துருங்க, அதே மாதிரி அந்த மவுண்டுவா டிவைன் டிராகன் எங்க போனான்றதையும் கேட்டுட்டு வாங்க, இது எல்லாத்தையும் உடனே செஞ்சு முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் உத்தரவு போடுறான். இப்ப இந்த நான்யாங்க ஃபுல்லாவே இந்த ஸ்வாடு கிரேவியார்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு ரூமர் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. ஒரு சில பேர் இதுக்காக நிறைய மக்கள் இங்க வராங்க அப்படின்றத சொல்றாங்க. ஒரு சில பேர் என்னன்னா இந்த ஸ்வாடு கிரேவியார்டு கண்டிப்பா உண்மையாதான் இருக்கணும், ஏன்னா இந்த பெக்கர் செக்டே இதை பத்தி சொல்லியிருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட இல்லாத இன்ஃபர்மேஷனா என்ன, அவங்க எங்க இருந்து வேணாலும் இன்ஃபர்மேஷன் எடுத்துட்டு வருவாங்க, கண்டிப்பா இது உண்மையாதான் இருக்கும் அப்படின்பானுங்க. சோ இப்ப இந்த ஸ்வாடு கிரேவியார்டை பாக்குறதுக்காகவே எக்கச்சக்க இடத்துல இருந்து நிறைய மார்ஷியல் ஆர்டிஸ்ட் இங்க வர ஆரம்பிக்கிறாங்க இந்த நான்யாங்குக்கு. அதுவும் 1-2 பேர் கிடையாது, எக்கச்சக்க பேர் வரானுங்க. இவனுங்க வரவனுங்கல்ல ஒரு சில பேரு ஏற்கனவே அவனுங்க பேரை இந்த ஜியாங்குல பதிச்சவனுங்க, அதாவது கொஞ்சம் ஃபேமஸான ஆளுங்க. இவ்ளோ ஃபேமஸான ஆளுங்களும் இந்த ஸ்வாடு கிரேவியார்டை பார்க்க வரானுங்களா அப்படின்னு சொல்லிட்டு இத பத்தி எல்லாத்தையும் உடாங் செக்ட சேர்ந்த ஒரு எல்டர் வந்து அவனோட டிசிபிள் கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாரு. அதாவது நம்ம ஜின் ஹியூன் கிட்ட தான் பேசிக்கிட்டு இருப்பாரு. இந்த எல்டரோட பேரு ஹியோசான். இவர் என்ன கேட்பாருன்னா, இந்த மேப்பு 3 நாளைக்கு முன்னாடி திருடு போச்சு, அதுக்குள்ளேயும் இவ்ளோ பேருக்கு எப்படி நியூஸ் போச்சு, எப்படி இது எல்லாத்தையும் இவனுங்க சொன்னானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் கேட்பான். உடனே இந்த ஜின்ஹியூன் என்ன சொல்லுவான்னா, அந்த மவுண்ட் வா எல்லாரும் சும்மா ஆளுங்க கிடையாது, அவனுங்க கண்டிப்பா இதை அவனுங்க தான் லீக் பண்ணிருக்கணும் சொல்லிட்டு இந்த நான்யாங்கள தான் இந்த இடமும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பானுங்க, அதனாலதான் இவ்வளோ பேர் வந்திருப்பானுங்க அப்படின்பா. அப்படின்னா கண்டிப்பா இவ்வளவு பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த ஸ்வாடு கிரேவியார்டுன்றது, ஏன்னா அவ்வளோ பெரிய விஷயம், அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய ஃபேமஸான ஆளுங்க கண்டிப்பா வருவாங்க. இந்த மவுண்ட் வாவை நம்ம கொஞ்சம் கவனமா தான் ஹேண்டில் பண்ணணும், அவனுங்களுக்கு கிடைக்கலனா யாருக்குமே கிடைக்க கூடாது அப்படின்ற மாதிரி அவனுங்க பிளான் பண்றானுங்க போல.
கொஞ்சம் பார்த்து தான் நடந்துக்கணும் அப்படின்னு இந்த எல்டரும் முடிவு பண்றாரு. இப்ப இந்த எல்டரை பார்த்து இந்த ஜின் ஹியூன் கேட்பான், என்ன பண்றது இப்ப நம்ம அப்படின்னு. உடனே இந்த எல்டர் சொல்லுவான், நம்ம என்ன பண்ணணுமோ அந்த விஷயத்தை தான் நம்ம பண்ண போறோம். இங்க யாரு வந்தாலும் சரி, இந்த மேப்ல உண்மையிலே என்ன கண்டென்ட் இருக்கு அப்படின்றது நமக்கு மட்டும்தான் தெரியும். எல்லாரும் கையில மேப் வச்சிருக்கலாம், ஆனா அவங்களுக்கு அதுல உண்மையிலே என்ன இருக்குன்றது தெரியாது. ஏன்னா இன்னும் யாருமே அதை டெசிஃபர் பண்ணல, நம்ம மட்டும் தான் அதை பண்ணியிருக்கோம். இங்க இருக்கிறவனுங்க எல்லாரும் நம்ம இங்க இருக்கோன்றது அவனுங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பா நம்ம அந்த ஸ்வாட் கிரேவியார்டுக்கு முதல்ல போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. யாரு என்ன வந்தாலும் சரி, நம்ம உடாங் செக்ட் நம்ம இந்த மாதிரி ஆளுங்களை சமாளிக்க முடியாமையா இருப்போம் என்ன, கண்டிப்பா நம்மளால சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எக்கச்சக்க டெசிபிள்ஸா பாப்பான். இப்ப இந்த இடத்துக்கு நிறைய டெசிபிள்ஸ் வந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே இந்த சண்டைக்காக தான் வந்திருக்காங்க. இப்ப ஆரம்பிக்க போது இந்த ஸ்வாட் கிரேவியார்டுக்கான பயணம். இந்த ஸ்வாட் கிரேவியார்ட்ல அப்படி என்ன இருக்கு, அத யாரு அடைய போறாங்க, அத நம்ம சிங்மிங்க என்ன பண்ண போறான் அப்படின்றதுதான் இனிமேல் வரப்போற கதையா இருக்கும். இப்ப நம்ம சிங்மிங்கையும் மத்தவங்களையும் காட்டுவாங்க. சோ நம்ம மத்த டெசிபிள்ஸ், அதாவது பேக்சுனும் ஜாங்கோ என்ன பேசிக்கிட்டு இருப்பாங்கன்னா, அந்த பெக்கர் எதுக்காக நம்ம சிங்மிங்க பாக்குறதுக்காக வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜாங் கேட்பான். உடனே பேக்சுன் சொல்லுவான், அவன் தான் லூயோங் பிரான்ச்சோட லீடர், அவன் எதுக்காக இங்க வந்திருக்கான்னு தெரியலையே, கண்டிப்பா நம்ம சிங்மிங் ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணியிருக்கான், அதுக்காக தான் அவனே இங்க வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேக்சுன்னு சொல்லுவான். நம்ம சிங்மிங் ஏதோ ஒரு பிரச்சனை இல்ல, ரொம்ப பெரிய பிரச்சனையாவே இழுத்து விட்டு தான் வந்திருக்கான். உடனே இங்க வந்த பெக்கர் இருக்கான்ல, அவன் உடனே கேட்பான், நீ இப்ப நினைச்ச மாதிரி எல்லாத்தையும் பண்ணிட்ட, உன் பிளான் படியே இப்ப நிறைய மார்ஷியல் ஆர்டிஸ்ட் இங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு இந்த பெக்கர் சொல்லும் போது நம்ம சிங்மிங் உடனே சொல்லுவான், நான் ஒன்னும் உன்னை போய் அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் பரப்ப சொல்லலையே, நீயா தானே போய் பரப்புன, உடாங் செக்ட் வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருவாங்கன்னு உனக்கு பயம், அதனால நீ இந்த இன்ஃபர்மேஷனை பரப்புன, இதுக்கு நான் என்ன பண்றது அப்படின்பா. உடனே இந்த பெக்கர் கேட்பான், சரி நான் எல்லாத்தையும் விட்டுறேன், இப்போ உன்னோட பிளான் என்னன்னு சொல்லு, அதை முதல்ல கேட்போம் அப்படின்பா. பிளானா? நான் ஒன்னும் பண்ண போறதில்ல, நான் பாட்டுக்கு அமைதியா இருப்பேன். இப்பதான் என்கிட்ட நிறைய காசு இருக்கே, 38 லட்சம் ரூபாய், 38 லட்சத்தை எப்படி செலவு பண்றதுன்னு தெரியாம நான் திக்கு முக்காடி போயிருக்கேன் அப்படின்பா. உடனே அந்த பெக்கரு கோவப்பட்டு இவனை இங்கேயே கொன்றலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இருந்தாலும் டக்குன்னு அவனுக்கு அந்த ஒரு வீடியோ வந்து அப்படியே மைண்ட்ல ஞாபகம் வரும். நம்ம சிங்மிங்கு காலால வெறும் அந்த ஏர்ஃபோர்ஸை வச்சே அந்த பில்டிங்கை உடப்பான்ல, அது ஞாபகம் வந்தோடனே இல்ல இல்ல நம்ம இவன் மேல கை வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம தலை இங்க இருந்து பறந்துருக்கோம், வேணாம் நம்ம அப்படியே அமைதியாவே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுவான். இப்ப இந்த பெக்கர் வந்துட்டு ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில இருக்கான். இந்த சுச்சுவேஷன்ல என்ன பண்றதுன்னே அவனுக்கு தெரியல. ஏன்னா அவன் ரீஇன்ஃபோர்மெண்ட்ஸ்க்காக கேட்டிருக்கான். அதாவது மெயின் செக்ட்ல இருந்து பெக்கரோட மெயின் செக்ட் இருக்காங்கல்ல, அங்க இருந்து ஆளுங்களை கேட்டிருக்கான். அவனுங்கெல்லாம் வரதுக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும். அவனுங்க வந்து முடிக்கிறதுக்குள்ள இந்த உடாங் செக்ட் போயிட்டு அந்த ஸ்வாட் கிரேவியார்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு அவனுங்க ரிட்டனே போயிருவானுங்க. சோ அதனால அங்கேயும் ஒரு பிரச்சனை இருக்கு. அது மட்டும் கிடையாது, அப்படியே இவனுங்க எல்லாரும் வந்தாலும் கூட வரவனுங்களை வச்சு இங்க வந்திருக்கிற எல்லா மார்ஷியல் ஆர்ட்ஸையும் சமாளிச்சு, அதாவது மார்ஷியல் ஆர்டிஸ்டையும் சமாளிச்சு இவனுங்க ஸ்வாடு கிரேவியார்டுக்குள்ள போக முடியுமான்றதும் கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா வந்திருக்கிறது நிறைய பேர் இருக்கானுங்க, அதோட உடாங் செக்ட் வேற இருக்கு. சோ இதுவும் ஒரு பெரிய பிரச்சனை. அப்படின்னா இந்த பெக்கருக்கு இப்ப இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு யாரு தெரியுமா? இந்த படுத்திருக்கிற ஒரே ஒருத்த மட்டும்தான். இவன் ஒருத்தனால மட்டும்தான் இது எல்லா பிரச்சனையும் சமாளிக்க முடியும். ஏன்னா இவனுக்கும் இந்த ஸ்வாடு கிரேவியார்ட்ல போகணும்னு கண்டிப்பா ஆசை இருக்கணும். இருந்தாலும் இவன் இப்படி சும்மா சாதாரணமா படுத்து அவன் பாட்டுக்கு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கான். அப்படின்னா இவன் கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. அந்த விஷயத்த வச்சுதான் இவன் கண்டிப்பா கான்பிடென்ட்டோட இருக்கான். என்னோட லாஸ்ட் ஹோப்பா இதுதான் இருக்க போகுது, நான் கண்டிப்பா இவனை நம்பிதான் ஆகணும், அப்படி இல்ல என்னோட காசு எல்லாமே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பான். உடனே நம்ம சிங்மிங்க பார்த்து கேட்பான், நம்ம இப்ப கிளம்ப வேணாமா, நிறைய பேர் இங்க வந்துட்டாங்களே, இவங்க எல்லாரும் வரதுக்குள்ள இது எல்லாத்தையும் போய் நம்மளும் ஏதாவது செய்யணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இவன் கேட்கும் போது நம்ம சிங்மிங் சொல்லுவான், சே எனக்கே தெரியல எப்படிதான் இந்த மக்கள்லாம் இவ்வளவு பேராசையோட இருக்காங்களோ தெரியல, வெறும் ஒரு சமாதி அதுக்கு போயிட்டு காசையும் நேரத்தையும் வேஸ்ட் பண்றாங்களே, இவங்கெல்லாம் எங்கதான் போகுதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இதை கேட்ட உடனே அந்த பெக்கருக்கு அவனை குத்தி காட்டுற மாதிரியே இருக்கும். அவன் குற்றமுள்ள நெஞ்சில அவனுக்கு குறுகுறுக்க ஆரம்பிச்சிரும். 38 லட்சத்தை செலவு பண்ணிட்டோமே அப்படின்னு. செலவு பண்ணது மட்டும் இல்லாம இப்ப கத்த ஆரம்பிச்சிருவான். அவன் இவ்வளவு நேரமா அடக்கி வச்சிருந்த கோவம்லாம் அப்படியே வெடிக்க ஆரம்பிச்சிரும். ஏண்டா உனக்கும் ஆரிஜின் எனர்ஜி பில்லு வேணும் தானடா, நீ இப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தீன்னா மத்தவங்க மட்டும் தான் எடுப்பாங்க, நம்மளால என்னடா பண்ண முடியும், நீ ஆரம்பத்துல இருந்து இதே தான் பண்ணிக்கிட்டு இருக்க, அங்க பாரு எல்லாரும் வந்துட்டு அவனுங்க பிஸியா போயிட்டு இருக்கானுங்க, நம்ம மட்டும் இங்கே படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கோம், இப்படியே போச்சுன்னா என்னடா கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருப்பான். இவன் இப்படி கோவமா பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க சத்தமே இல்லாம நம்ம சியோல் வந்து இறங்கும். நம்ம சியோல் வந்துட்டு நம்ம சிங்மிங் கிட்ட சொல்லும், உடாங் செக்ட் இங்க வந்துருச்சு அப்படின்னு. சொன்ன உடனே பாட்டில தூக்கி போட்டுட்டு நம்ம சிங்மிங் ரெடி ஆயிடுவான். டைம் வந்துருச்சா, இப்ப ஆரம்பிக்குது, எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இப்ப உடனே கிளம்பிடுவானுங்க. அப்ப இந்த பெக்கர்ஸை சேர்ந்தவனுங்களும் இவனுங்களை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், இவனுங்க கூடவே தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்களும் இவனுங்களை ஃபாலோ பண்ணிட்டு கிளம்பிடுவானுங்க. இப்ப இது எல்லாம் நடக்குதுல இந்த இடம், இந்த ஹுவா ஷாடோ செக்ட் இந்த பிரச்சனைக்காக தானே வந்தானுங்க. அப்ப அந்த அப்பாவியும் புள்ளவியும் கேட்பானுங்க. அந்த புள்ளவி அப்பாவிய பார்த்து கேட்பான், அப்பா இங்க என்னதான்ப்பா நடக்குது அப்படின்னு. உடனே அப்பாவி சொல்லுவாரு, எனக்கும் தெரியலடா மகனே இங்க என்ன நடக்குதுன்னு, கண்டிப்பா எல்லாமே அவன் பிளான் பண்ணபடிதான் நடக்குது, ஏதாவது நடக்கும் வா பாப்போம் அப்படின்பாரு.
இப்ப நம்ம உடாங் செக்ட சேர்ந்தவங்க ஃபர்ஸ்ட் போயிட்டு இருப்பாங்க. அதாவது அந்த காட்டுக்குள்ள ஸ்வாட் கிரேவியார்டு எங்க இருக்குமோ அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கும்போது அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே இன்னும் நிறைய பேர் வந்துருவாங்க. நிறைய இடத்துல இருந்து இந்த ஸ்வாட் கிரேவியார்டை பார்க்கணும்னு நிறைய பேர் வந்திருந்தாங்கல்ல. சோ இவனுங்க எல்லாருமே உடாங் செக்ட் எப்போ போகும், அதுக்கப்புறம் அவனுங்களை ஃபாலோ பண்ணிட்டு போயிடலான்னு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. இப்ப அதை தான் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. இப்படி எல்லாரும் வரதை பார்த்த உடனே அந்த எல்டர் என்ன சொல்லுவானா, மியூ யோன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒருத்தர் இருப்பான், ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டெசிபிள். அவன் கிட்ட சொல்லி அவனை சொல்லி நீங்க எல்லாரும் தடுத்துக்கோங்க, நாங்க முன்னாடி போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் டெசிபிள்ஸ் எல்லாரும் இவனுங்க கூட சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க.
ஸோ இப்போ முன்னாடி போயிட்டு இருந்த எல்டர் என்ன நினைப்பானா, இவங்க எல்லாரையும் சமாளிச்சுட்டு சமாளிச்சுட்டு போகணும்னு எந்த விதமான அவசியமும் கிடையாது, அந்த அளவுக்கு இப்போ அவங்கள்ட்ட நேரமும் கிடையாது. ஸோ எல்லாரும் இங்க கூடுறதுக்கு முன்னாடி எப்படியாவது இவங்க அந்த ஸ்வாட் கிரேவியார்டை கண்டுபிடிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவானுங்க. அதனால ஒரு வழியா இவனுங்க அந்த இடத்துக்கு அப்படியே போயிட்டே இருக்கும்போது ஒரு இடத்துக்கு வருவானுங்க. இந்த இடம் அப்படியே வெட்ட வெளியா இருக்கும். இது அடர்ந்த காடு இருக்கிற இடம். இப்படி அடர்ந்த காடு இருக்கிற இடத்துல நட்ட நடுவுல வெட்ட வெளியா ஒரு இடம் இருக்கு. எந்த விதமான மரமும் இல்லாம அப்படியே ஒரு மாதிரி இந்த பாலைவனம் இருக்கும்ல அந்த மாதிரி இருக்கு. இந்த இடம் இங்கேயே வந்துச்சு, கண்டிப்பா ஏதோ சந்தேகப்பட வேண்டிய விஷயம்தான், நம்ம இதை பார்த்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த எல்டர் முடிவு பண்ணி எல்லாரையும் போய் தேட சொல்லுவான். அவன் தேட சொன்ன உடனே அவங்க எல்லாரும் ஸ்வாடை வச்சு அப்படியே குத்தி குத்தி நோண்டிட்டே இருப்பானுங்களா. கரெக்டா ஒரு இடத்துல ஏதோ ஒண்ணு ஒருத்தனுக்கு தட்டுப்படும். தட்டுப்பட்டது தெரிஞ்ச உடனே அவனும் இந்த எல்டரை கூப்பிடுவான். இந்த எல்டர் பக்கத்துல வந்துட்டு இங்க ஏதாவது இருக்கு கண்டுபிடிச்சிட்டேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவனோட எனர்ஜியை ரைஸ் பண்ணுவான். அவனோட ஆறாவை கொண்டு வந்து, அதாவது ஸ்வாட்கிய ஆறா அப்படின்னு சொல்லிக்கலாம். சோ அதனால ஆறான்னு நான் சொல்றேன். அவனோட ஆறாவை கொண்டு வந்து அது மூலமா ஒரு பெரிய அட்டாக்கை இங்க யூஸ் பண்ணுவான். அந்த அட்டாக்கை யூஸ் பண்ணதுல சுத்தி இருந்த அந்த மணல்லாம் இருக்குல்ல, அந்த மண் எல்லாமே தெரிச்சிரும். தெரிச்சிட்டு இப்ப அவங்க கண்ணு முன்னாடி ஒரு என்ட்ரன்ஸ் தெரியும். ஒரு பெரிய கல்லாலான ஒரு என்ட்ரன்ஸ். இந்த என்ட்ரன்ஸ்ல எழுதியிருக்கும் ஸ்வாட் கிரேவ்யார்ட் அப்படின்னு.
இப்ப பின்னாடி வந்துகிட்டு இருந்தவனுங்கள இந்த உடாங் செக்ட் வந்து அந்த டிசிபிள்ஸ் எல்லாம் தடுத்துக்கிட்டு இருந்தானுங்கல்ல, எல்லாரையும் அவனுங்களால தடுக்க முடியாது. அந்த காரணத்தினால ஒரு சில பேரு டைரக்டா அந்த ஹியோசான் எல்டர் கிட்டே வந்துருவானுங்க. அப்ப அந்த எல்டர் இன்னொருத்தனை கூப்பிடுவான், ஹியோவான் அப்படின்னு. இந்த ஹியோவானுன்றவனு எல்டர் தான், ஆனா இந்த ஹியோசானை விட வயசு கம்மி. சோ ஜூனியர் பிரதர் மாதிரி, எல்டரோட ஜூனியர் பிரதர். சோ இந்த ஜூனியர் எல்டர் என்ன பண்ணுவானா, அவன் வந்த உடனே அசால்ட்டா வந்தவங்க எல்லாரையும் ஒரே அட்டாக்ல காலி பண்ணிடுவான். காலி பண்ண உடனே இப்ப இந்த ஹியோசான் சொல்லுவான், இனிமேல் வரவங்களை நீ தடுத்துக்கிட்டே இரு, முதல்ல இதுக்குள்ள எப்படி போறதுன்னு நான் கண்டுபிடிக்கிறேன், அது வரைக்கும் எல்லாத்தையும் பாத்துக்கோன்னு சொல்லிடுவான். அந்த எல்டரும் ஓகே நீங்க சொன்ன மாதிரியே நான் பண்றேன்னு சொன்ன உடனே இவன் இப்ப அவங்கள போய் திறக்க சொல்லியிருப்பான் அந்த என்ட்ரன்ஸை. இவனுங்க எல்லாரும் ரொம்ப நேரமா சுவாட வச்சு என்னென்னமோ நோண்டிக்கிட்டே இருப்பானுங்க. பார்த்தா அந்த கல்லுல இருக்கிற அந்த என்ட்ரன்ஸை இவனுங்களால ஓபன் பண்ணவே முடியாது. உடனே இந்த எல்டர் நீங்க தள்ளிக்கோங்க நானே பாத்துக்கிறேன்னு சொல்லுவான். ஃபர்ஸ்ட் இந்த எல்டர் ஒரு ஆரா அட்டாக்கை யூஸ் பண்ணான். அந்த ஆரா அட்டாக்கை யூஸ் பண்ணப்ப மண்டெல்லாம் பறந்துருச்சு. அப்பதான் இந்த என்ட்ரன்ஸே தெரிய வந்துச்சு. ஆனா இந்த என்ட்ரன்ஸ் மேல ஒரு சின்ன ஸ்கிராச் கூட விழுந்திருக்காது. அப்படின்னா வெறும் அட்டாக்ஸ்லாம் இந்த என்ட்ரன்ஸை ஓபன் பண்ணவே முடியாது, இதுக்கு வேற ஒண்ணு தேவைன்னு பவர்ஃபுல்லான ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ண போறான், என்ஹான்ஸ்டு ஆரா. இந்த ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணி, அதாவது கான்சென்ட்ரேட்டட் ஸ்வாட்கின்னு சொல்லலாம், இந்த ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணி அவன் அப்படியே அந்த என்ட்ரன்ஸை நாலா வெட்டுவான். வெட்ட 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 அப்படியே நிறைய பீஸா போய் கரெக்டா அப்படியே உடச்சுக்கிட்டு எல்லாம் உள்ள விழுக ஆரம்பிச்சிரும். டக்குன்னு பின்னாடி வந்துருவான். பார்த்தா
உள்ள போனது கொஞ்ச தூரம் உள்ள போகாது, ரொம்ப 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 டீப்பா உள்ள போகும். சோ இந்த இடம் உள்ள ரொம்ப தூரம் கீழே இருக்கு டீப்பா. அப்படின்னா இவனுங்க தெரியாம எவனாவது வந்து உள்ள நின்றுருந்தா அப்படியே உள்ள விழுந்திருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்படி ஒண்ணுக்குள்ள நம்ம குதிச்சாகணுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். ஆரிஜின் எனர்ஜி பில்லு வேணும்னா கண்டிப்பா இதுக்குள்ள குதிச்சுதான் ஆகணும். அது மட்டும் கிடையாது, இப்ப நிறைய பேர் துரத்திட்டு வர ஆரம்பிச்சிட்டானுங்க. கொஞ்ச நேரம் விட்டோம்னா எல்லாரும் இங்க வந்துருவாங்க, இதுவே ஒரு பெரிய பிரச்சனையா மாறிடும் அப்படின்னு சொல்லி இந்த எல்டர் முடிவு பண்றான். எல்லாரையும் தடுக்கிறது கஷ்டம். உடனே இந்த எல்டர் என்ன சொல்லுவானா, அந்த ஹியோவான்னு இன்னொரு எல்டர் இருந்தான்ல, அவனை பார்த்துட்டு நீ இங்க இருக்கிற கொஞ்சம் பேரோட இவங்க எல்லாரையும் சமாளிச்சுக்கிட்டே இரு, அதுக்குள்ளே நாங்க எல்லாரும் உள்ள போயிடுறோம், அதுக்கப்புறம் நீயும் மத்தவங்களை கூட்டிட்டு உள்ள வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இவன் இந்த எல்டர் தான் முதல்ல குதிப்பான். சோ இந்த எல்டர் வந்துட்டு என்ன இருந்தாலும் சரி கண்டிப்பா அந்த ஆரிஜின் எனர்ஜி பில் எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ள குதிப்பான். அதாவது உடாங் செக்டுக்கு தான் அப்படின்னு. சோ இந்த மாதிரி இவனுங்கெல்லாம் உள்ள குதிச்சதுக்கு அப்புறம் இப்ப இந்த பக்கம் இந்த டிசிபிள்ஸ் எல்லாம் தடுத்துக்கிட்டு இருந்தானுங்கல்ல, அதுல மாக்குன்னு ஒருத்தன் வருவான். அந்த மாக்கு வந்து ஒரு பெரிய ஆக்ஸ் வச்சிருக்கிற ஆளு, ஒரு பெரிய ஆக்ஸ். இவனை இவனுங்களால தடுக்கவே முடியாது. இவன் கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஆள் போல. இவனை தடுக்கிறதுக்கு கரெக்டா அந்த ஹியோவான் எல்டரே வருவாரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் அவர் இவன் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாரு. சோ இப்ப இந்த சண்டைலாம் ஓடிக்கிட்டு இருக்கும் போது இன்னொரு ஒரு குரூப் அங்கிருந்து வந்துகிட்டு இருப்பானுங்க. அவனுங்க யாருன்னா 5 பாய்சன் ஹேண்டு. அதாவது 3 பேர் தான் இருப்பானுங்க, ஆனா 5 பாய்சன் ஹேண்டா. இந்த 3 பேரும் எங்களுக்கு தான் இது நான் கிடைக்க போகுது, இந்த டிவைன் வெப்பன்ஸ் எல்லாத்தையும் நாங்க எடுத்துட போறோம், நாங்க எல்லாரும் இவங்க பார்க்காத நேரமா உள்ள போய் அந்த டிவைன் வெப்பன்ஸ் எல்லாத்தையும் எடுத்து இந்த மொத்த ஸ்வாட் கிரேவியாடையுமே எங்களுக்கு சொந்தமா மாக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க 3 பேரும் போறதுக்கு முன்னாடியே பிளான் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. அப்ப பின்னாடி இருந்து ஒரு சவுண்ட் கேட்டுக்கிட்டே இருக்கும். என்ன இங்க சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க திரும்பி பாப்பானுங்களா. பார்க்கும்போது பின்னாடி இருந்து அப்படியே வேக வேகமா ஒரு குரூப் வந்துகிட்டு இருக்கும். வந்தவனுங்க எவன்டா அது குறுக்கிற நிக்கிறது, தள்ளி போடா அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரையும் ஒரு பஞ்சு. அதுல ஒருத்தன் கொடுத்த பஞ்சுல அந்த வாய் அப்படியே போய் ஏர்ல அப்படியே இவனுங்களும் பறந்து போயிடுவானுங்க. சோ 5 பாய்சன் ஹேண்டு அப்படின்னு ஒரு குரூப் அனாமத்தா இப்ப போயிடுச்சு. அடிச்சது வேற யாரும் கிடையாது, நம்ம சிங்மிங் தான். நம்ம சிங்மிங் தான் இப்ப வேக வேகமா உள்ள ஓடி வந்துகிட்டு இருப்பான். இப்ப இந்த மாக்குக்கும் நம்ம எல்டருக்குமான சண்டை ஆரம்பிச்சிருக்கோம்ல. இந்த மாக்கு வந்துட்டு இந்த எல்டரை வந்துட்டு அப்படியே அவன் தேடி தேடி பின்னாடி போகும்போது அப்படியே துரத்தி துரத்தி வந்து அடிச்சுக்கிட்டே இருப்பான். இவன் ஃபுல் அண்ட் ஃபுல் அவன் உடம்பு ஃபுல்லாவே இந்த கீயை தான் கோட் பண்ணியிருப்பான். அவன் ஆக்ஸ்லையும் கோட் பண்ணியிருப்பான். ஸோ இது ஸ்வாட் கீன்னு வராது, ஆனா ஆரான்னு வரும். ஸோ இந்த ஆராவை வச்சு இந்த எல்டர் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். அப்ப டக்குன்னு இந்த எல்டரோட ஸ்வாடு அப்படியே ஒரு மாதிரி வளைய ஆரம்பிச்சிரும். இந்த ஒரு சாட்டலா இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வளைய ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி வளைய ஆரம்பிச்ச உடனே, ஓஹோ இப்பதான் உன்னோட ட்ரிக்ஸ் எல்லாத்தையும் காட்ட ஆரம்பிக்கிறியா, ஆனா உன்னோட ட்ரிக்ஸ் எதுவும் என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு வாய்ஸ் அவுட் ஆல் விடும்போதே கரெக்டா இந்த எல்டர் அவனுக்கு பின்னாடி போய் அவன் மூஞ்சி மேலேயே ஒரு உத, அவ்வளவுதான், மரத்தெல்லாம் உடச்சுக்கிட்டு அவன் தள்ளி போய் விழுந்துருவான். இப்படி ஒரு சீனை எதுக்காக இங்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாத்தீங்கன்னா, இந்த உடாங் செக்டை சேர்ந்த எல்டர்ஸ் எல்லாம் எவ்வளவு பவர்ஃபுல் அப்படின்றத காட்டணுன்றதுக்காக தான். இவன் ஒரு ஜூனியர் எல்டர், அதாவது இந்த ஹியோவான் ஒரு ஜூனியர் எல்டர். இவனே இங்க இருக்கிறவங்கள அசால்ட்டா வெறும் ஒரு அடியில எல்லாம் அடிச்சுக்கிட்டு தெரியறான். அப்ப உள்ள போனானே இவனோட சீனியர் ஹியோசான், அந்த எல்டர் எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கணும். அப்ப அவனுக்கும் நம்ம சிங்மிங்க்கும் ஒரு சண்டை வந்துச்சுன்னா யாரு ஜெயிப்பான்றதை பாக்குறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்ல, கண்டிப்பா இனிமேல் அதை பாப்பீங்க. சோ இப்ப இந்த ஹியோவான் எல்டரை பார்த்து சுத்தி இருக்கிறவனுங்க எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சிருவானுங்க. ஏன்னா மாக்கு மாதிரி ஒரு ஆளை இவன் வெறும் ஒரே அடியில அங்கே போய் தள்ளி விட்டுட்டான். இப்ப இந்த எல்டர் சொல்லுவான், இங்க இருக்கிறவங்க யாரும் இனிமேல் உள்ள போகவே கூடாது, நாங்க தான் உள்ள போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மிச்சம் இருக்கிற டெசிபிள்ஸா உள்ள போக சொல்லிடுவான். நீங்க எல்லாரும் உள்ள போங்க, அவங்கள மீறி யாராவது ஒரு அடி எடுத்து வச்சீங்கன்னா என் கையால நீங்க எல்லாம் சாவீங்க அப்படின்பா. அவன் சொன்ன உடனே எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க, யாரும் அசையவே மாட்டாங்க. பார்த்தா உள்ள எல்லாரும் போக ஆரம்பிச்சிருவானுங்க. இவனுங்களோட டெசிபிள் கடைசி ஆளும் உள்ள போன உடனே அந்த இடத்துக்கு ரெண்டு பேர் வருவானுங்க புதுசா. ஒருத்தன் பேரு சவப்பு ஸ்லாட்டரர், அதாவது ரெட் ஸ்லாட்டரர்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தன் பேரு கோக்பு. இந்த சவப்பு என்ன சொல்லுவானா, உடாங் செக்ட் இந்த ஸ்வாட் கிரேவியார்டா அவங்களே சொந்தம் கொண்டாடுறீங்க, இந்த ஸ்வாட் கிரேவியார்டு எப்படி உங்களுக்கு சொந்தம், இது ஒரு பொதுவான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். கரெக்டா இந்த நேரத்துல அந்த கோக்புவும் சொல்லுவான், இவன் சொல்றதை நான் ஒத்துக்க மாட்டேன் தான் நார்மலா, ஆனா இந்த விஷயத்துல நான் ஒத்துக்கிறேன். ஸ்வாட் கிரேவியார்டுன்றது எல்லாருக்கும் பொதுவான விஷயம், ஜியாங்குல இருக்கிற யார் வேணாலும் பார்க்கலாம். உடாங் செக்ட் கண்டுபிடிச்சிருச்சுன்ற காரணத்துக்காக உடாங் செக்ட் தான் இதுக்கு சொந்தம் கொண்டாடணும்னு எந்த விதமான அவசியமே கிடையாது அப்படின்னு இந்த காக்போவும் சொல்லுவான். இது ஒரு நியாயமான விஷயம் தான். ஆனா உடாங் செக்ட் அதை ஏத்துக்குருவானுங்களா? கண்டிப்பா ஏத்துக்க மாட்டானுங்க. உடனே இந்த எல்டரும் அப்படின்னா எங்களை எதிர்க்க போறீங்களா, அதுவும் உடாங் செக்டை எதிர்க்க போறீங்களா அப்படின்னு கேட்பானுங்க. நீங்க யாரா வேணாலும் இருந்துட்டு போங்க, இந்த ஸ்வாடு கிரேவியார்டு எல்லாருக்கும் பொதுவான விஷயம் தான், எங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்க எடுத்துக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்களும் இப்ப சண்டைக்கு ரெடி ஆயிட்டானுங்க. இவனுங்க ரெண்டு பேரையும் ஒரே நேரத்துல இந்த எல்டரால கூட சமாளிக்க முடியாது. அப்படியே சமாளிக்கணும்னு நினைச்சாலும் கூட அந்த சண்டை ரொம்ப பெருசா போகும். இது மட்டும் இல்லாம இந்த சவப்பும் இந்த காக்போவும் பேசினதை கேட்டு சுத்தி இருந்தவனுங்களா இருக்கானுங்கல்ல, அதாவது நம்ம எல்டருக்கு பயந்துகிட்டு இருந்தவனுங்க, அவனுங்களும் தைரியத்தோட பேச ஆரம்பிச்சிருவானுங்க. இத்தனை பேரையும் எதிர்க்கிறதுன்றது இந்த எல்டருக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். அதனால அவனுங்களோட டிசிபிள்ஸ்லாம் உள்ள போயிட்டாங்களா இல்லையான்றத பாத்துக்கிட்டே இருப்பாரு. கடைசியா அந்த டிசிபிளும் உள்ள குதிச்சிட்டான்னு தெரிஞ்ச உடனே இவரு இனிமேலு எல்லாத்தையும் அங்கே பாத்துக்குருவோன்னு சொல்லிட்டு டைரக்டா ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணி மொத்தமா புழுதியை கிளப்பிடுவாரு. அப்படி புழுதியை கிளப்புன உடனே அது மூலமா கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சு டைரக்டா அந்த ஸ்வாட் கிரேவியார்டுக்குள்ளே குதிச்சிருவாரு. அவ்வளவுதான், இப்ப அவரும் உள்ள போயிட்டாரு. இவர் உள்ள போனதை பார்த்த உடனே இவனுங்களும் எல்லாரும் உள்ள போக ஆரம்பிச்சிருவானுங்க. இப்ப அந்த சவப்பும் அந்த கோக்புவும் உள்ள குதிச்சிருவானுங்க. இதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறவனுங்க எல்லாரும் நான் தான் உள்ள போவேன், நீ போக கூடாது, நீ போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்க ஆரம்பிப்பானுங்க. எல்லாரும் அடிச்சுக்க ஆரம்பிச்சு ஒரு கட்டத்துல கொல்லவே ஆரம்பிச்சிருவானுங்க ஒருத்தனை ஒருத்தனை. இத ஏற்கனவே நம்ம சிங்மிங் கூட சொல்லியிருப்பான், இந்த ஆர்ஜின் எனர்ஜி பில்லுக்காக ஒரு போரே வரும்னு. இப்ப அந்த போர் தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. ஆனா கொஞ்சம் சின்ன போரா இருக்கு. இப்படி எல்லாரும் இங்க அடிச்சு கொன்னுகிட்டு இருக்கும் போது இந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வரான். அதுவும் எப்ப கடைசியா வரான். எல்லாம் முக்காவாசி பேர் உள்ள போயிட்டானுங்க. இப்பதான் நம்ம சிங்மிங் உள்ளேயே களத்துல இறங்குறான்.
சோ உள்ள இறங்குனவன் இவ்ளோ பேர் இருக்காங்களா அப்படின்றத பாத்துக்கிட்டு இருப்பான். இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளும் உள்ள போறோம், என்னைய எவன் தடுக்கிறான்றத பாத்துறேன். அங்க இருக்கிறவங்கள பார்த்து நம்ம சிங்மிங் சொல்லுவான், களத்துல நானும் குதிச்சிட்டேன், எவனாவது வந்துட்டு அடி வாங்கிட்டு அப்புறம் நான் உங்களை வார்ன் பண்ணலன்னா சொல்லக்கூடாது, எவனுக்கு அடி விழுகும்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங்கும் ரொம்ப ரொம்ப வேகமா உள்ள போக ஆரம்பிப்பான். நம்ம சிங்மிங் உள்ள போனதுக்கு அப்புறம் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போறான், அந்த ஸ்வாட் கிரேவியார்ட்ல அப்படி என்னதான் இருக்கு, இதை பத்தி எல்லாம் தான் நம்ம அடுத்த வர சாப்டர்ஸ்ல பார்க்க போறோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.